வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். தீராத நோய், தீராத கடன், எப்போவுமே எங்கள் வீட்டில் வறுமையாக இருக்குது, ரொம்ப வருஷமாக படுத்த படுக்கையில் இருக்காங்க, நோயே தீரலை, இல்லைன்னா நோய்க்கான மருத்துவம் எடுத்துக்கிட்டே இருக்கோம், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் இவங்களுக்கு நோய் தீரலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு பிரதோஷத்துலேயும் ஒவ்வொரு பிரதோஷ காலத்துலேயும் சிவபெருமான், அதாவது சிவாலயத்துக்கு போங்க. அங்கே ரிஷப ஆரூடத்தில் மகேஸ்வரனும் தேவியும் கோயிலை வந்து வலம் வருவாங்க. ரிஷபாரூடத்தில் தூக்கிட்டு வலம் வருவாங்க. அப்படி வலம் வரும்போது ஈசானிய மூலையில் வரும்போது அங்கே தீபாராதனை காட்டுவாங்க. அந்த தீபாராதனையை பார்க்கும்போது உங்களுக்கான தோஷங்கள் விலகி நோய், கடன், வறுமை எல்லாமே நீங்கி நிம்மதி மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஒவ்வொரு பிரதோஷத்துலேயும் ஒவ்வொரு மூலையிலையும், அதாவது அஷ்ட திக்குகளையும் வந்து பிரதோஷ நேரத்தில் அபிஷேகம் ஆராதனையெல்லாம் முடிச்சுட்டு பிரதோஷ நேரத்தில் அஷ்ட திக்குலேயும் தீபாராதனை காட்டுவாங்க. ரிஷபாரூடத்தில் இறைவனும் இறைவியும் வலம் வரும்போது தீபாராதனை காட்டுவாங்க. அந்த தீபாராதனையை பார்க்கும்போது உங்களுக்கு 1000 அஸ்வமேதா யாகம் செய்த பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.